பொங்கலூர் வணக்கம். அதாவது அவர் சொன்ன விஷயம் விஜய் தாண்டி அவர் சொன்னது வந்து எடப்பாடி அவர்களும் அங்கொன்னும் இங்கும் நடக்கக்கூடிய விஷயத்தை எடுத்து பெருசு பண்றாங்க. துரிதமான நடவடிக்கை, ஸ்டேஷனுக்கு போனா இம்மீடியட்டா ரிப்போர்ட்டிங் வாங்கிக்கிறோம், இம்மீடியட்டா செய்யறோம். அது தவிர பெண்களுக்கு பஸ்ஸில் இலவச விடியல் பயணத்துல இத்தனை பேர் போயிட்டு வந்திருக்காங்கன்னா பாதுகாப்பு இல்லாமலா இத்தனை நடந்திருக்கும். விமன் எம்பவர்மெண்ட்ல இங்க நாம தான் டாப்பு, கிரைம்ல இருபதாவது இடத்துல தான் இருக்கும் பெண்களுக்கு எதிரான கொடுமைகள்லாம் இருக்கும் பொழுது இதை தொடர்ந்து அறிக்கைகளாகவும் போராட்டங்களாகவும் அதிமுக முன்வைப்பது இதுல ஒரு அரசியல் இருக்கு அப்படின்றது தான் சஃபி சுலைமான் வாதம்.
திமுக மரியாதைக்குரிய அண்ணன் சொல்ற எனக்கு முழு உடன்பாடு உண்டுங்க. அவர் சரியா தான் சொல்றாரு.
ஆ ம்
ஏன்னா தமிழ்நாட்டை ஒப்பிடுகிற போது மற்ற மாநிலங்கள் எப்படி இருக்கிறது என்பதை அவர் கண்கூடா பார்த்து சொல்றாரு. இப்ப உதாரணமா சொல்றேன் சார், தமிழ்நாட்டுல ஆறாயிரம் கொலை நடந்திருக்குது.
ம் ம் ரைட்டு ம்
ஆனா மகாராஷ்டிரா பாத்தீங்கன்னா ஆறாயிரத்தி ஒண்ணு வந்திருக்கு, அதிகமா இருக்குது.
ரைட்டு
தமிழ்நாட்டுல ஐம்பத்தி ஐயாயிரம் கொலை இருந்திருக்குது. ஆனா உத்தரப்பிரதேசல ஐம்பத்தி ஆயிரத்தி மூணு நடந்திருக்குது. அதே மாதிரி போக்சோ வழக்கு பாத்தீங்கன்னா ஐயாயிரத்தி எட்நூத்தி பத்து தமிழ்நாட்டுல, ஆனா மத்திய பிரதேசல ஐயாயிரத்தி எட்நூத்தி பதினொன்னு. அப்ப பாருங்க, ஒண்ணு கூடுதல் பாத்தீங்களா? அப்ப தமிழ்நாட்டை படுகிற போது உண்மையிலேயே அப்பாவுடைய ஆட்சி, அப்பா, அடுத்து வந்து அண்ணா, அடுத்து மகன், அடுத்து அத்தை, அடுத்து மாமன், இப்படி குடும்ப உறவோடு எல்லா மக்களும் அழைக்க வேண்டிய அளவுக்கு மிகச்சிறப்பான ஆட்சி நடக்கிறது. ஐயா ஸ்டாலின் தலைமையில் நடக்கிற திமுக ஆட்சியில ஒரு கொலை குறைவா இருந்திருக்கிறது, ஒரு கொள்ளை குறைவா இருக்கிறது, ஒரு போக்சோ வழக்கு குறைவா இருக்குங்க. அப்போ ஒப்படை தமிழ்நாடு சிறந்தா இருக்குது. சொல்ல சரிதானே? தமிழ்நாட்டை பொறுத்தவரை பெண்கள் உண்மையிலேயே பாலாடும் தேனாடும் ஓடி மிகச்சிறந்த பஸ்ல தினசரி பயணம் போறாங்க மக்களுக்கு.
சார் ரொம்ப சிம்பிள் சார். நீங்க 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 இணைப்புல வரத்துக்கு முன்னாடி வைக்கப்பட்ட கேள்விதான் இது. ஆட்சிக்கு வந்தோட முதல் கையெழுத்து பெண்களுக்காக, தொடர்ந்து என்னென்ன பண்ணிருக்கோம் பெண்களுக்காக லிஸ்ட் கொடுக்குறாரு. இந்த பட்ஜெட்டும் கூட பெண்கள் சார்ந்த விஷயங்கள் பலது இருக்கு அப்படின்றாங்க. இன்னமும் கொடுக்கவே முடியாது, செய்யவே முடியாதுன்னு சொன்னதுல இன்னும் விடுபட்ட மகளிரையும் இணைக்க போகிறோம், மாதம் ஆயிரம் ரூபாய் அப்படின்ற விஷயத்தையும் அவங்க சொல்றாங்க. இவ்வளவு சொல்லும் பொழுது பெண்களுக்கான எங்க பக்கம் இருக்காங்க, தொடர்ந்து பல தேர்தல்களில் எங்களுக்கான வாக்குகள் பெண்கள் வாக்குகள் அதிகரிக்கின்றதும் திமுகவினுடைய வாதமா இருக்கு. அதிமுகவினுடைய இந்த வியூகம், இந்த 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 அறிக்கைகள் எடப்பாடியார் நம்ம எப்படி புரிஞ்சுக்கணும்?
நீங்க ஒண்ணும் இல்ல, முதலமைச்சர் தலைமையில் இருக்கிற இந்த அரசும் அவர்களை ஆதரிக்கிற சிலரும் சேர்ந்து வெளியிடுகிற ஒவ்வொரு செய்திகளையும் பதிவுகளையும் பாருங்க.
ம் ம் ம்
அதாவது பொற்கால ஆட்சி தமிழ்நாடு நடக்கிறது, அது மிகச்சிறந்த ஆட்சி நடக்கிறது, எந்த பாதிப்பும் இல்லை, அறிவிக்கப்படாத அவசர நிலை இல்லை என்றெல்லாம் நான் சொல்லல, நீங்க சொல்லல, கூட்டணி இருக்கிறத சொல்றாங்க.
ம்
அறிவிக்கப்படாத அவசரம் நடக்குது, இது பொற்கால ஆட்சி அல்ல, மிகச்சிறந்த ஆட்சி அல்ல, தவறுகள் நடக்குது. அதெல்லாம் அங்கொன்றும் இங்கொன்றும். ஐயா கருணாநிதி சொல்லுவாங்க, மகாராஷ்டிரா மாநிலத்துல அறுநூத்தி எண்பத்தி எட்டு கொலை, அந்த தமிழ்நாட்டுல அறுநூத்தி எண்பத்தி ஏழு, இதை போய் குறை சொல்லுவாங்க பாரு.
ம்
அந்த மாதிரி இருக்குங்க. தமிழ்நாட்டை பத்தி பேசுங்க. நாம் ஆளுகிற மாநிலத்துல உங்களுக்கு கொடுக்கப்பட்ட பொறுப்பை கட்டி கழித்துக் கொண்டு ஒவ்வொரு நாளும் பெண்கள் ரோட்டில் நடமாட முடியல, பெண்கள்
பொங்கலூர் அண்ணே, பொங்கலூர் அண்ணே,
ஒரே நிமிஷம்
கொலை கொள்ள
போன
ஒரு நிமிஷம்
ஒரு காவல்துறையை சேர்ந்த
அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுக்கு முன்னாடியும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டேட்டாவை பேசலாமாண்ணே? உட்காந்து பேசுவோமா?
பேசுங்க. நீங்க இங்க
சஃபி அவர் முடிச்சிட்டோம்.
உட்காந்து பேசுவோமா?
பாருங்க, உங்களை கேட்டா அங்க ஓடுவீங்க, அப்ப உங்களுக்கு ஆட்சி அதுல உங்களை கேட்டா அங்க ஓடுவீங்க.
எத்தனை கொலைகள் நடந்தது, எத்தனை கொலைகள் நீங்க மறைச்சீங்க, எத்தனை கொலைகள் நீங்க வெளியே கொண்டு வரல,
இதுதான் இதுதான்.
இருங்க சஃபி,
எத்தனை
அப்ப அந்த
சஃபி ஒரு நிமிஷம்.
கொலைகள் இப்போ நடக்குது, அந்த கொலைகளுடைய இன்வெஸ்டிகேஷன் நான் உட்காந்து பேசுவோமா?
ஆட்சி சரியில்லை, ஆட்சியை மக்கள் வீட்டுக்கு அனுப்பிச்சாங்க.
சஃபி அவர் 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 முடிச்சிட்டோம்.
அப்ப உங்க ஆட்சி சரியில்லை அர்த்தம்.
பரத் பரத் டைம் கொடுத்தாருன்னா ஒரு மணி நேரம் பேசலாம், நான் உட்காந்துருக்கேன்.
நான் சொல்றது என்னன்னா, இங்க பாருங்க,
சரி நீங்க வெயிட் பண்ணுங்க, அவர் முடிச்சிட்டு வரட்டும், நான் வரேன்.
வாங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுக்கு முன்னாடி உள்ளதும் இப்போ
கடந்த கடந்த காலத்தை ஒப்பிட்டு நீங்க பேசுறீங்கன்னு சொன்னா
ரைட், நன்றி நன்றி சஃபி.
உள்ளதும் தாராளமா பேசலாம்.
உங்க உங்க வேலை சரியில்லை அர்த்தம்.
நீங்க சொல்ற ஒன்னு ரெண்டு நம்பர் இல்ல,
சார், கடந்த
சஃபி
என்னால பல நம்பர் சொல்ல முடியும்,
காலத்தை ஒப்பிட்டு பேசுவது உங்களுக்கு
சரி சஃபி நன்றி நன்றி. அவர் முடிச்சிட்டோம்.
தாராளமா சொல்லலாம்.
வறுமையானால்
அவர் குறுக்கிடல, நீங்க பேசும்போது
வாங்க,
உங்களால் ஆட்சி சரியாக செய்ய முடியவில்லை என்பதை நீங்கள் ஒப்புக்கொண்டு அர்த்தம்.
அவர் முடிச்சிட்டு வந்துட்டோம். ம் ரைட்டு சஃபி அவர் முடிச்சிட்டோம் முடிச்சிட்டோம்.
ஏன்னா முன்னாடி போனீங்கன்னா இந்திரா காலத்து போவாங்க.
நான் தயாரா இருக்கேன், நீங்க வாங்க பேசலாம்.
ரைட், தொடர் தொடருங்க.
பாருங்க, பழைய பழைய காலத்துக்கு போனீங்கன்னா இந்திரா காந்தி காலத்துல போகலாம், அது வரல பிரச்சனை.
ஆ வரலாம் வரலாம், வாங்க
சஃபி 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 வார்த்தைக்கு வார்த்தை நம்ம பேசிட்டு இருக்க
இன்றைக்கு இந்த நிலைமை என்ன
வாங்கன்னு நீங்க டேட்டாவோட வாங்க, நானும் வரேன், பேசலாம்.
முடியாது. சஃபி அமைதி, சஃபி கொஞ்சம் அமைதி, அவர் முடிச்சிட்டோம்.
பாருங்க, டேட்டா இருக்கு சார்.
டாக்டர் இருங்க, அவர் முடிச்சிட்டு வரட்டும்.
நான் சொல்றேன், ஆறாயிரத்தி ஐநூறு கொலைகள்
ஆ
இதே இல்ல
ஐயா, நான் நான் நான்
ஆதாரமா தர்றேன்.
இல்ல நான்
போலீஸ்
கேள்விக்குள்ள வந்துடுறேன்.
சொல்றேன்,
ரிப்போர்ட்,
நம்ம அந்த கணக்கை தாண்டி கேள்விக்குள்ள.
அடுத்த ரவுண்ட்ல நான் சொல்றேன், அது பதில்
போலீஸ் ரிப்போர்ட்டுங்க.
சஃபி சஃபி கொஞ்சம் அமைதி, அவர் முடிச்சிட்டோம், அவர் நேரம் சார்.
இருந்தா சொல்லுங்க.
பாருங்க, இது போலீஸ் ரிப்போர்ட் படி இது கை
நானும் அதான் தரேன்.
சஃபி கொஞ்சம் அமைதி சஃபி.
ஆதாரம் தர்ற ஐம்பத்தி ஐயாயிரம் கொலை ஓராண்டுக்கு முன்பு நான் வந்து ஒரு முக்கியமான தொலைக்காட்சியில கையில ஆதாரத்தோட
சார் நம்ம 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 கிரைம் இருக்கு, கண்டிக்கப்பட வேண்டியது இருக்கு. சஃபி
கொரோனா,
பேசினேன்.
அமைதி, நான் முடிச்சிடுறேன்.
அதாவது கொரோனா டைம்ல யாருமே வெளியே
நான் கேள்வி கேட்கிறேன் சஃபி.
இங்க பாருங்க, இந்த
வராதப்ப எவ்வளவு கொலை நடந்தது தெரியுமா உங்க
சரி சஃபி
அரசை
ஆட்சியில?
சஃபி டாக்டர்
ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இருந்து
பொறுத்தவரையில், இந்த ஆட்சியை பொறுத்தவரையில்
டாக்டர்
இருபது இருபத்தி ஒண்ணு
இதுவரை
குறுக்கிட வேண்டாம்.
வரையும்
இல்லாத தமிழ்நாட்டுல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு அண்ணா ஆட்சி அமைத்த நாள் இருந்து இதுவரை
டாக்டர் உங்க நேரத்துக்கு நான் வரேன், உங்களுக்கு நான் நேரம் தரேன் நேரம் தரேன். பொங்கலூர் நான் உங்களுக்கு கேள்வி வச்சிடுறேன், நான் கேள்வி வச்சிடறேன். இன்னைக்கு இப்ப இன்னைக்கு விழால பெண்கள் தின விழால பங்கெடுக்கிறாரு முதல்வர். அதுல வந்து என்னென்ன செஞ்சிருக்கோம்னு சொல்றாரு. நான் பெண்கள் ரொம்ப அமைதியா வாழ்க்கையை வாழ்வதற்கு இந்த அரசு என்னென்ன விஷயம் இருக்கோ எல்லாத்தையும் செஞ்சிருக்கோம் அப்படின்றதான் பட்டியலிடுறாரு.
சார், நீங்க பரத் சார், அவர் பட்டியல் உண்மைங்க.
ம்
அவர் குடும்ப பெண்களுக்கு பாதுகாப்பு இருக்கு, அவருடைய மகளுக்கு, மருமகளுக்கு, மனைவிக்கு பாதுகாப்பு இருக்கு.
தமிழ்நாடே குடும்பம் தாங்க.
ஆனா தமிழ்நாடு மக்களுக்கு பாதுகாப்பு இருக்காது.
ம்
நீங்க குடும்பமா சொல்லுவாரு, அவர் குடும்பம் சொல்லுவாரு, தமிழ்நாடு மக்களுக்கு பாதுகாப்பு உண்டா, தமிழ்நாடு பெண்களுக்கு பாதுகாப்பு உண்டான்னு கேட்டு பாருங்க, நிச்சயமே கிடையாது. கனிமொழி பாதுகாப்பு இருப்பாங்க, துர்காவும் பாதுகாப்பு இருப்பாங்க, ஸ்டாலினுடைய மருமக பாதுகாப்பு இருப்பாங்க, அவர் வகையரா போல பாதுகாப்பு இருப்பாங்க. ஆனால் தமிழ்நாட்டு மக்களை ஆண்டவனால் கூட காப்பாற்ற முடியாத அளவுக்கு இது மோசமான ஆட்சி தான். ஏன்னா பட்டியலை ஒவ்வொரு ஆண்டும் சொல்லுவாங்க. இப்ப சொன்னீங்கன்னா நீங்க போன வருஷமும் சரியா அந்த வருஷமும் சரியான்னு சொல்லி முன்னாள் பத்திரிகையாளர் சொல்றாரு.
ம் ம்
அப்போ இந்த ஆட்சி நடக்கிற போது, ஒரு ஆட்சி நடத்துகிற போது கொலை நடக்குன்னு சொன்னா, சார் நான் வழக்கு பதிவு பண்றேன் சார், கொலை நடக்கு சார், வழக்கு பதிவு சார், இது வழக்கு பதிவு பெரிய சாலைங்க சார். போலீஸ் என்ன வேலைங்க? ஒரு தவறு நடந்தா வழக்கு பதிவு கடமை, கட்டாயம், அது சட்டம், அது அதை சாதனை பேசலாமா?
ம்
அப்போ ஒவ்வொரு நாளும் இந்த பாலியல் பிரச்சனை நடந்த பிறகு சட்டமன்றத்துல ஒரு நீங்க சட்ட சட்டம் பாஸ் பண்றீங்க, ஆனா அதுக்கு பிறகு அடுத்த நாளே பத்து சம்பவம் நடக்குது.
ம்
என்ன காரணம்? என்ன அச்சம் வந்து, என்ன பயம் வந்தது?
ம்
குற்றவாளிகளுக்கு பயம் இல்லை. இந்த ஆட்சியினுடைய அவலங்களை குற்றவாளிகள் துச்சம் மதிக்கிறாங்க.
ம்
இன்னும் சொல்ல போனால் திமுக ஆதரவோடு குற்றங்கள் அதிகமாக நடக்கிறது. ஏன்னா ஊட்டியில் பாத்தீங்களா, ஊட்டியில திமுகவை சேர்ந்த மகளிரின் சகோதரனுடைய கையை பிடிச்சு அவர் இழுக்கிறார் பட்ட பகல்ல. அப்போ எப்படி தலைவனோ தொண்டை அதே மாதிரிதான். அப்போ பாலியல் சீண்டல் என்பது திமுக தலைமையிலிருந்து கிளை வரைக்கும் தொடர்ந்து தவறா நடக்குது.
சார் ரொம்ப சிம்பிள் சார்.
இப்போ காவல்துறையை சேர்ந்த ஒரு அதிகாரி ஒரு சாலை நடந்து போறாரு, பகல்லே போய் இரண்டு பேர் சேர்ந்து கழுத்து நகைப்படுறாங்க. அப்ப யாருக்குன்னு அச்சமுங்க? அப்ப இந்த ஆட்சி காவல்துறையை முழுமையாக சுயமாக செயல்பட அனுமதிக்கவில்லை.
சஃபி அவர்கள் சஃபி ஒரு பெரிய பட்டியல் ஒண்ணு கொடுக்கிறாரு.
அப்போ காவல்துறையின் கையில் கட்டப்பட்டிருக்கிறது.
சஃபி சொல்றது என்னன்னா, நம்ம போன ஆட்சியில் நடந்த ரைட்
காவல்துறை யாருடைய பொறுப்பு இருக்குங்க? முதலமைச்சர் பொறுப்புல. முதலமைச்சருக்கு எந்த நிர்வாகம் தெரியல. அப்போ நிர்வாகம் என்றால் என்னவென்னே தெரியாத ஒருவர் முதலமைச்சர் இருந்து கொண்டு நான்கு ஐந்து பேர் இயக்குகிற ஒரு அரசை வைத்துக் கொண்டு திரு ஸ்டாலின் நடத்துகிற அந்த பொம்மை
போன போன ஆட்சியில் நடந்த குற்றங்களை பேசலாமா அப்படின்றாரு.
ஆமா ஆமா, பாஜக சொல்றபடி கேட்டா பாஜக
ஆட்சியை நிச்சயமாக வீட்டுக்கு அனுப்ப வேண்டும்.
ரைட்
சொல்றபடி கேட்டா தப்பு இல்ல. பாஜக சொல்றபடி அடிமை சாசனம்
ரைட்
எங்க பாஜக இப்ப என்ன கேள்வி?
எழுதி வச்சுட்டு வந்தா தப்பு கிடையாது.
சட்டம்
சஃபி, நம்ம நம்ம
அதாவது
சரியில்லை,
நம்ம நம்ம தலைப்புக்குள்ள வருவோம்.
பொங்கலூர் கொஞ்சமாவது
தமிழ்நாடு வந்து
ரைட்
மனசாட்சியோட பேசணும்.
பற்றி எரிகிறது, பெண்களுக்கு
ரைட் ரைட் பொங்கலூர் முடிச்சிட்டு பொங்கலூர்
பாஜக கிட்ட அடிமை சாசனம் எழுதிட்டு வந்த கூட்டம் நீங்க, தயவு செய்து பேசாதீங்க.
பாதுகாப்பு இல்லை, கொலை கொள்ளைன்னு சொன்னா பாஜக பாஜக எத்தனை ஏமாத்துறீங்க?
ரைட் ரைட் சஃபி அமைதி அமைதி.
இப்ப அந்த வாய்ப்பு
நீங்க
பொங்கலூர் நான்
இல்லாம இருக்கிறதுனால வருத்தப்படுறீங்க.
ஒட்டுமொத்தமாக ஒரு கருவியாக பாஜகவை பயன்படுத்தி கொண்டிருந்தால் தமிழ்நாட்டு மக்கள் நாசமா போறதா?
சஃபி அமைதி, அவர்கிட்ட நான் கேள்வி முடிச்சிட்டு வந்துடுறேன். பொங்கலூர் ரைட்,
தமிழ்நாட்டு மக்களை பற்றி பேசி சொன்னால் பாஜக பாஜக மோடி அமித்ஷா
ஏங்க, பாஜக கிட்ட போய் அடிமை சாசனம் எழுதிட்டு
நன்றி நன்றி
இதை தாண்டி
வந்தீங்க.
நன்றி பொங்கலூர், நன்றி
கவர்னர்
எந்த நோக்கம் திமுக
இருவருக்கும்
கூப்பிட்டு ரெண்டு பேரும்
இல்லைங்க.
நன்றி
கையை பிடிச்சு வச்சாரு, பாக்கலையா நாங்க?
இங்க
சார், இருவருக்கும்
மாப்பிள்ளை
பாருங்க,
நன்றி.
பொண்ணு
ஒவ்வொரு நாளும் தமிழ்நாட்டு பெண்களை கேவலப்படுத்துவதே திமுகவுடைய ஆதரவு நடக்கிற குற்றவாளி தான் காரணமே.
சஃபி அமைதி சஃபி, அவர் அவர் நேரம் முடிச்சிட்டோம். ரொம்ப சிம்பிள், நான் ரொம்ப சிம்பிளா ஒரு விஷயம் கேட்கிறேன் சார்.
குற்றம் நடக்கிறது என்று சொன்னால் ஒவ்வொரு குற்றத்தையும் ஆணி வேரிலும் திமுக இருக்குங்க.
ரைட்,
திமுக தான் முழு முதல் குற்றவாளி. அந்த குற்றத்தை செய்கிற திமுக தான் ஞானசேகரன் போன்றவர்கள் உருவாக்க காரணமே.
நான் ஒரு கேள்வி கேட்கிறேன் பொங்கல். பொங்கலூர் நம்ம கலை யதார்த்தம் அவங்க சொல்லக்கூடிய இன்னொரு வாதம் என்னன்னா
ஞானசேகரன் திமுகவை சேர்ந்தவர் மட்டுமல்ல, என்னுடைய தம்பி என்று சபாநாயகரை குறிப்பிடுகிறார். அப்போ அந்த
சார்
பாருங்க, தப்பா சொல்றாரு.
அளவுக்கு குற்றவாளிகளை ஆதரிக்கிற,
சார் அவர் அவர் அதுக்கான
நீங்க தான் சொல்லணும்,
குற்றவாளிகளை பாதுகாக்கிற
ஒரு விளக்கமும் கொடுத்தாரு,
நீங்க தான் சொல்லணும்.
ஒரு மோசமான அரசு தான் இந்த
அவர் அதுக்கு ஒரு
பொங்கலூர்
திமுக அரசு.
விளக்கம் கொடுத்தாரு.
பொங்கலூர் கொஞ்சம்
நம்ம பார்த்தோம். ரைட் பொங்கலூர்,
எனவேதான் இந்த அரசை
மக்கள் சொல்றதை கேட்டு பேசுங்க.
ரைட் சஃபி அமைதி.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வீழ்த்த விரும்புகிறோம்.
லொட லொட லொடான்னு பேசாதீங்க.
பொங்கல், நான் ஒரே ஒரு கேள்வி மட்டும் வைக்கிறேன். பொங்கலூர் கலை யதார்த்தம் என்னன்னு புரிஞ்சுக்கணும். ஏன்னா நம்ம இதெல்லாம் நிறைய பேசினோம். ஆனா தொடர்ந்து ஒரு இடைத்தேர்தல் வருது, இடைத்தேர்தலையும் அவங்க வந்து ஜெயிக்கிறாங்க, பெண்கள் அவர்களுக்கு எதிராக வாக்களிக்க போறாங்கன்னு சொன்னப்போ, ஆனா நம்ம வந்த தரவுகள் பார்த்தா பெண்களின் வாக்கு கூடி இருக்குன்ற மாதிரியான விஷயங்களையும் அவங்க கொடுக்குறாங்க. இது நம்ம வந்து இது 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 நம்ம களம் வேறுமாறா இருக்கு, ஆனா கண்டிக்கிறாங்க, நடவடிக்கை எடுக்கிறாங்கன்னு மக்கள் நம்புறாங்கன்னு புரிஞ்சுக்கணுமா?
பரத் சார், ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இதே மாதிரி அம்மா இருக்கிற போது குற்றச்சாட்டு கடுமையா இருந்தது, சட்டம் மோசமா இருந்தது, மின்வெட்டு மோசமா இருந்தது.
ஆ ஆ
ஆஹ் முதலமைச்சர் இருந்த ஐயா கருணாநிதி அவர்கள் மீது ஆஹ் புரட்சி தலைவர் அம்மா அவர்கள் கடுமையான குறை சொல்லி அறிக்கை வெளியிட்டாங்க. அப்ப ரெண்டாயிரத்தி பத்தில் நடந்த பெண்ணாகர் இடைத்தேர்தலில் அதிமுக படுதோல்வி, திமுக மிகப்பெரும் வெற்றி. அவர் கருணாநிதி சொன்னாரு, ஜெயலலிதா சொன்ன குற்றச்சாட்டுக்கு மக்கள் அளித்த தீர்ப்பு பெண்ணாகர் வெற்றின்னு சொன்னாங்க. ஆனா ரெண்டாயிரத்தி பதினேழுல பொது தேர்தல் என்னாச்சுங்க?
ம்
பொது தேர்தல் அங்க படுதோல்வி, அதிமுக ஆட்சி அமைச்சது. அதுதான் தெரியும். இடைத்தேர்தல ஓட்டுக்கு ஐயாயிரம் ரூபாய் பணம் கொடுத்தா யாரு போட மாட்டா ஓட்டு? இப்ப மக்கள் என்ன, அதாவது ஞாபகம் வச்சுங்க, திமுக எப்பொழுதுமே ஆட்சிக்கு வருகிற போதெல்லாம் குற்றவாளிகளும் சமூக விரோதிகளும் நிச்சயமாக சுயமாக இயங்குவாங்க, மகிழ்ச்சியா வாழ்வாங்க.
ரைட்
அதன் விளைவாக மக்கள் படுகிற அமைதிக்கு பயனாக அடுத்த முறை வருகிற தேர்தலில் காண போவாங்க. இந்த அப்பா அப்பான்னு சொல்லி தப்பு தப்பான ஆட்சி நடத்துகிற ஸ்டாலினுடைய நிர்வாக திறமை இருக்கிற இந்த ஆட்சியில் மிகப்பெரிய அவ நடக்கிற பட்டியல் நிறைய வச்சுக்கிறேன், வாசிக்க டைம் இல்ல.
சரி, ரைட் ரைட், நன்றி நான் நன்றி, நான் புரிஞ்சுக்கிறேன், நான் வரேன் நான் வரேன் அடுத்து.
உண்மையை சொன்னால் இந்த நாட்டில் போலீஸ் மட்டுமில்ல, அதாவது ஆசிரியர்கள், கிராம நிர்வாக அலுவலர், நீங்க ஒவ்வொரு துறையை சேர்ந்த விவசாயிகள் உட்பட ஒவ்வொரு துறையை சேர்ந்தவர்களுக்கும் பாதுகாப்பு இல்லை.
ரைட் ரைட்
பெண்கள் மட்டுமல்ல, ஒட்டுமொத்த தமிழர்களுக்கே பாதுகாப்பு இல்லாத தமிழர்களின் விரோதமான ஆட்சி இந்த ஸ்டாலின் ஆட்சி.
ரைட், நான் வரேன் நான் வரேன் நான் நான் சந்திரசேகர்ட்ட வரணும், ரொம்ப நேரமா.